அன்பார்ந்த மாணவ செல்வங்களே பெரியோர்களே தாய்மார்களே நம்முடைய மோடி ஐயாவை பற்றி பல புத்தகங்கள் வந்திருக்கிறது மோடி ஐயா அவர்கள் தன்னை பற்றி யார் என்று ஒரு புத்தகத்தில் பேசுவது மிக மிக அரிது எங்கேயுமே பேச மாட்டார் அதனால் மோடி அவர்களை பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்றால் அவரை நுணுக்கமாக நீண்ட காலம் ஒரு மனிதன் பார்த்திருந்தால் மட்டும்தான் அந்த புத்தகத்தை எழுத முடியும் இன்னைக்கு அஜய் சிங் அவர்கள் இந்தியாவுடைய ஒன் த மோஸ்ட் ரெப்யூட்டட் ஜேர்னலிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பாருங்கள் எத்தனை வருஷம் இருபத்தி ஏழு ஆண்டுகள் இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஒரு பத்திரிகையாளர் நரேந்திர மோடி அவர்களை நுணுக்கமாக பார்த்து அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழில் அந்த புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க ஐந்து ஆண்டுகள் இந்த புத்தகத்தை எழுதுகிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியிடுறாங்க ஸோ ஒரு மனிதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி உன்னிப்பாக பார்த்து இந்த புத்தகம் நம்முடைய கைக்கு ஐயா அஜய் சிங் அவர்கள் கொடுத்திருக்கின்றார் நான் நரேந்திர மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவன் நரேந்திர மோடி ஐயாவை பார்த்து தான் அரசியலுக்கு வந்தேன் ஆனால் என்னுடைய பேச்சு எப்பொழுதுமே நரேந்திர மோடி ஐயாவை சார்ந்து தான் இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுநிலைமையானவர்கள் அவர்கள் என்னை போன்று நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியில் இல்லை அவர்கள் என்னை போன்று நான் என்னை மோடி பக்தன் என்று சொல்வேன் அவர்கள் மோடி பக்தர்கள் அல்ல ஆனால் இவங்க எல்லோருமே மேடை எழுக்கக்கூடிய தலைவர்கள் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு ஸ்காலர்லி அசஸ்மெண்ட் மோடி என்கின்ற மனிதன் யார் ஹூ இஸ் மோடி ஹூ இஸ் மோடி மோடிஷியன் டிஸ்பேஷ் அனாலிசிஸ் என்று சொல்வார்கள் எந்தவித விருப்பும் வெறுப்பும் கொண்டு வராமல் சில இடத்துல அருகிலே சில இடத்துல தூரத்தில் இரண்டு இருந்து கூட அந்த மனிதனை பார்த்து அதன் பிறகு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்திருக்கின்றார் ஆனால் அவர்களுடைய கருத்துக்கள் மிக மிக முக்கியமான கருத்து தேர்தல் நேரம் நான் இன்னொரு இடத்துல இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தும் ஐயா தமிழிரி மணியன் ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா சேஷாதிரி சாரி ஐயா அசோகன் ஐயா மேடம்கிட்ட அனுமதி வாங்கி கொண்டேன் நான் கடைசியாகத்தான் நாயப்படி பேசும் ஆனால் அவர்களுக்கு முன்பு பேசுவது இல்லை இருந்தும் நான் பேசிவிட்டு செல்கின்றேன் அனுமதி கொடுங்கன்னு சொன்னாங்க அதற்காகத்தான் அவங்களுக்கு முன்பு பேசும் என்னை போன்று சில மனிதர்களுக்கு நரேந்திர மோடி அவர்களை மிக அருகிலே பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அவர் எப்படிப்பட்டவர் மிக மிக அருகில் அதை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்க மாட்டீங்க ஸ்டேஜில் பார்க்க மாட்டீங்க ஸ்டேஜுக்கு பின்னாடி நரேந்திர மோடி அவர்கள் யார் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்னை போன்ற சில மனிதர்களுக்கு நன்றாக தெரியும் நாளை உங்களுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் நாம் திரைக்கு பின்னால் பார்க்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை மிக அழகாக இந்த புத்தகத்தில் அஜய் சிங் அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள் என்பதை படித்து நான் பிரமிப்படைந்தேன் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை முதன் முதலாக நான் ஆங்கிலத்தில் படித்தேன் புத்தகம் வந்தவுடன் ஆங்கிலத்தில் வாங்கி படித்தேன் அதன் பிறகு ஹிந்து தமிழ் திசை இதை தமிழில் கொண்டு வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே அதையும் வாங்கி படித்தேன் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு எழுத்தாளனுக்கு முழுமையாக முழுமையாக மரியாதை கொடுத்து அந்த சென்ஸ் அண்ட் எசன்ஸ் ஆஃப் தட் ரைட்டிங் எந்த விதத்திலும் கூட குறையாமல் அஜய் சிங் அவர்கள் ஆங்கிலத்தில் எப்படி எழுதியிருக்கிறாங்களோ அதை அற்புதமாக அற்புதமாக அருமையாக தமிழிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதனுடைய ஆசிரியர் ஐயா இங்க இருக்கிறாங்க அவரை தயவு செஞ்சு நான் மேடைக்கு வர வேண்டும் என்று அன்பாக நம்முடைய ரங்காச்சாரி ஐயாவை நான் கூப்பிடுறேன் மிக அற்புதமாக தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கின்றார்கள் சாதாரண வேலை இல்லைங்க ஒரு தவமாக சங்கல்பமாக செய்திருக்கக்கூடிய ஐயா ரங்காச்சாரி அவர்கள் மேடைக்கு வரணும் தயவு செஞ்சு மேடையின் மீது நீங்கள் அமர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் உங்களுக்கு வைக்கின்றேன் மோடி அவர்களை பற்றி ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை உங்கள் முன்னால் வைப்பது என்னுடைய கடமை உலக அரசியல் வரலாற்றில் ஒரு பிரதமராக அந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக ஜனநாயக நாடுகளில் நீங்கள் நல்லா அலாசி பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் கடை கோடியிலிருந்து மேலே வந்திருப்பதற்கான சான்றுகள் மிக மிக குறைவாக இருக்கும் அந்த ஆர்கனைசேஷன் அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சரில் கடைக்கோடியிலே தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து படிப்படியாக சில தலைவர்கள் மட்டும்தான் உச்சபட்ச அதிகாரத்துக்கு வந்திருப்பாங்க அதுவும் இந்தியா போன்ற நாடுகளில் அது மிக மிக குறை யாரோட குழந்தையாக இருப்பாங்க குடும்பத்தில் ஆனால் இந்த புத்தகத்தை ஒரு ஒரு மாணவனும் ஒரு ஒரு மாணவிகளும் செல்வங்களும் ஏன் படிக்க வேண்டும் என்றால் எப்படி கடுமையாக உழைப்பது என்பதை மோடி அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம் டு ஒர்க் ஹார்ட் மோடி அவர்களை போன்ற ஒரு ஹார்டு ஒர்க்கர் இந்தியாவில் இல்லைங்க மோடி அவர்களை போன்று கடுமையாக உழைக்கக்கூடிய நபர் அவர் எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் அரசியல் துறையாக இருக்கட்டும் பத்திரிகையாளர் துறையாக இருக்கட்டும் தொழில்துறையாக இருக்கட்டும் சினிமா துறையாக இருக்கட்டும் எந்த துறையாக இருந்தாலும் கூட மோடி அவர்கள் இஸ் அன் எக்ஸ்ட்ரீம்லி ஹார்ட் ஒர்க் ஒர்க்கிங் பர்சன் இந்த புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்து அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு ஆண்டு காலம் இந்தியா முழுவதும் சுற்றி தெரிந்து அதன் பிறகு தான் ராமகிருஷ்ணா மடத்தில் ஒரு சன்னியாசியாக மாற வேண்டும் என்று இரண்டு முறை ராமகிருஷ்ணா மடத்துக்கு போறான் இரண்டு முறையும் ராமகிருஷ்ணா மடத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உன்னுடைய வேலை சன்னியாசியாக இருப்பது அல்ல ஆண்டவன் உனக்கு வேற ஏதோ கட்டளையிட்டு இருக்கின்றான் நீ மறுபடியும் ராமகிருஷ்ண மடத்துக்கு வராதேங்கிறான் அதன் பிறகு என்ன வாழ்க்கை எதற்காக பிறந்திருக்கின்றோம் என்று தேடி தேடி நரேந்திர மோடி அவர்கள் தன்னை பத்தொன்போது வயதில் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இணைத்துக் கொள்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் ஒரு பிரச்சாரக்காக இருக்கின்றார் எண்பத்தி ஏழுல ஆர் எஸ் எஸ்ல இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கிருந்து கட்சியினுடைய தொண்டனாக முப்பத்தி ஏழு வயசுல வர்றான் இதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் மோடி அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு அசாதாரணமான வாழ்க்கை ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து துணிவு தைரியம் தொலைநோக்கு பார்வை இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய அளவு காதல் இதெல்லாம் நரேந்திர மோடி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இணைத்து அதன் பிறகு பார்க்கலாம் முன்னாடியே எண்பத்தி நான்குல குஜராத்ல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க ஆர்எஸ்எஸ்ல எஸ் பிரச்சாரக்காக இருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு எதிராக குஜராத் அரசு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்கிறாங்க ஜெகநாதர் யாத்திரை அகமதாபாத்தில் நடத்தக்கூடாது என்று தடை விதித்த பொழுது அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வெற்றி கொண்டிருக்கின்றார் அதையெல்லாம் அந்த புத்தகத்தில் ரொம்ப அக்யூரேட்டாக கேப்சர் பண்ணியிருக்காங்க அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏன்னா இந்த நரேந்திர மோடி ஐயாவுடைய இந்த பாகம் நமக்கு தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தபொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு குஜராத் பிஜேபி இருபத்தி இருக்கக்கூடிய எல்லா எம் எம்பிக்களும் நம்முடைய எம்பிக்கள் எண்பத்தேழு சதவீத எம்எல்ஏக்கள் நம்முடைய எம்எல்ஏக்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லோரும் நம்முடைய பிரதிநிதிகள் ஆனால் அப்படி இல்லைங்க எண்பத்தி ஏழு மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்த பொழுது அந்த கட்சி இருந்தது வெறும் ஆயிரம் கிராமம் மட்டும்தான் வெறும் ஆயிரம் கிராமத்தில் மட்டும்தாங்க இருந்துச்சு அதை மோடி அவர்கள் மிக வேகமாக பதினாறாயிரம் கிராமத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்து சென்றார் இந்த புத்தகத்தில் மிக அற்புதமாக அதை விவரித்திருப்பார்கள் ஆயிரம் கிராமத்திலிருந்து ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி பாரதிய ஜனதா கட்சியை பட்டி தொட்டி எல்லாம் பதினாறாயிரம் கிராமத்துக்களுக்கு எடுத்து சென்றார் என்பதை மிகச் சிறப்பாக இருக்கும் சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் ராஜ்தீப் சர்தேசாய் அவங்க பேசுகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அகமதாபாத்தில் உள்ளாட்சி தேர்தல் லோக்கல் பாடி எலெக்ஷன் அப்போ ஸ்கூட்டரில் ரெண்டு பேர் போகிறாங்க ஒரு மனிதர் ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்காந்து பிஜேபியினுடைய போஸ்டரை கட்டி பிடிச்சி பின்னாடி உட்காந்துருக்கார் ஒரு மனிதர் ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போறார் அதில் ராஜீவ் சர்தேசி அவங்க சொல்கிறாங்க நான் அந்த இரண்டு மனிதரையும் ஸ்கூட்டரில் போகும்போது பார்த்தேன் ஸ்கூட்டரை ஓட்டினவர் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் ஸ்கூட்டருக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்தது தொண்டராக வந்த நரேந்திர மோடி அவர்கள் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சொல்லுவோங்க இந்த கட்சியினுடைய தலைவர்களே போஸ்டர் ஒட்டி அடிமட்டத்திலிருந்து கட்சியை வளர்த்து மேலே வந்தவர்கள் ஒரு சாமானிய மனிதனுடைய வழி என்பதை முழுமையாக உணர்ந்தவர் அதனால்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்தில் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கிறது பத்தொன்பது கோடி தொண்டர்கள் இருக்கின்றார்கள் அதிகாரப்பூர்வமாக அதை எல்லாம் கூட இந்த புத்தகத்தில் மிக அற்புதமாக இவர்கள் காட்டியிருக்கின்றார்கள் எனக்கு பிடிச்சது பாருங்க எந்த அளவுக்கு கலப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி ஐயா படுகொலை செய்யப்படுறாங்க நம்முடைய மண்ணில் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் அலை தமிழகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் எங்கேயெல்லாம் போட்டியிடுகின்றார்களோ எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறாங்க அந்த காங்கிரஸ் அலையில தொடர்ச்சியாக ஒரு காங்கிரஸ் மாநிலமாக இருந்த குஜராத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய குஜராத்தில் அந்த காங்கிரஸ் அலையில் பாரதிய ஜனதா கட்சி இருபது எம்பிக்களை ஜெயிக்கிறது யோசிச்சு பாருங்க அஞ்சே எம்பி மட்டும்தான் காங்கிரசுக்கு போகுது அந்த அளவுக்கு கலப்பணி அந்த அளவுக்கு மிக சிறப்பாக களப்பணி அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் குஜராத்தில் ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலும் குஜராத்தில் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது என்றால் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் தோறும் சென்று தேசியத்தின் பக்கம் குஜராத்தை கொண்டு வந்து மிக கடினமாக உழைத்ததை கொண்டு வந்திருக்கின்றார் இந்த புத்தகத்தினுடைய இன்னொரு பகுதி மோடி அவருடைய ஆரம்ப காலத்தை கவர் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போறாங்க மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக எப்படி பணி செய்தார்கள் அது ரொம்ப முக்கியம் எப்படி குஜராத்தில் விவசாயத்தை வளர்த்தினாங்க எப்படி குஜராத்தில் ஒரு ஒரு கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களை கொண்டு வந்தாங்க பஞ்ச கிராம மித்ரா யோஜனா என்று ஒரு ஒரு கிராமத்தினுடைய பஞ்சாயத் தலைவர்களுக்கு தனியாக நிதி ஒதுக்கினார் மோடி அவர்கள் சொன்னார் ஒரு கிராமத்தினுடைய பஞ்சாயத் தலைவரை மக்கள் ஓட்டு போடாம மக்கள் ஒன்றாக ஒரு இடத்துல அமர்ந்து அந்த பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுத்தா அந்த பஞ்சாயத்துக்கு சிறப்பு நிதி என்று சொன்னார் இது ஆச்சரியம் ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து எலெக்ஷன் தான் வெட்டுக்கூத்து நடக்கும் இங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க அங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க ரெண்டு பேர் வெட்டுக்கூத்து நடத்தி தான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க ஊரே ரெண்டா நிற்கும் மோடி அவர்கள் நினைத்தார்கள் உண்மையான மறுமலர்ச்சி வர வேண்டும் என்றால் கிராமத்தில் ஒற்றுமையா இருக்கணும் கிராமத்தில் தேர்தல் என்கின்ற பேர் சண்டை போட்டு பிளவு வந்துவிட்டால் எப்படி வளர்ச்சி வரும் என்பதற்காக முதல் முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்தை கொண்டு வந்தார் பஞ்சாயத் தேர்தல் ஒரு வேட்பாளரை கிராமமே சேர்ந்து முடிவெடுத்து போட்டியின்றி ஒரு வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவராக மாநில அரசு சிறப்பு நிதி அந்த பஞ்சாயத்துக்கு கொடுக்கும் என்று சொன்னார் இது போன்ற பல யோசனைகள் பல வித்தியாசமான யோசனைகள் அடித்தட்டு யோசனைகள் அதில் மிக முக்கியமாக பஞ்ச கிராம மித்ரா யோஜனை என்பதன் மூலமாக ஒரு ஒரு கிராமத்துக்கும் அடிப்படை வசதிகளை கொண்டு வந்தார் அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் கட்சி பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட பொழுதுதான் மோடியா குஜராத்தினுடைய முதலமைச்சராக நிலநடுக்கத்திற்கு பிறகு பொறுப்பேற்கிறாங்க இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி ஒன்று நிலநடுக்கம் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி ஒன்றில் மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று அந்த சவால்களை எல்லாம் தாண்டி எப்படி ஒரு இயற்கை சீற்றம் இயற்கை பேர வரும் பொழுது அந்த மாநிலத்தில் எப்படி ஒரு முதலமைச்சர் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்கு இன்றும் ஒரு இலக்கணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார் அதன் பிறகு மிக முக்கியமாக நம்முடைய சர்தார் சரோவர் திட்டம் குஜராத்தை பொறுத்தவரைக்கும் இட்ஸ் ஸ்டேட் ஒரு பார்டர் ஸ்டேட் கடுமையான வின்டர் கடுமையான சம்மர் வின்டரும் எக்ஸ்ட்ரீம் சம்மர் எக்ஸ்ட்ரீம் தண்ணி வசதி இல்லை ஆனால் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து குஜராத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் பத்து விழுக்காடு வளர்ச்சியில் இருந்துச்சு ஒரு ஒரு ஆண்டும் விவசாயத்தை விழுக்காடு அப்துல் கலாம் இந்தியாவில் யாருமே எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு விவசாயத்துறை வளர்ச்சியை பார்த்ததில்லை அதை கொண்டு வந்தாங்க சர்தார் சரோவர் டேம கட்டினாங்க அணையினுடைய மட்டத்தை உயர்த்தினாங்க குறிப்பாக குஜராத்தினுடைய மேல் பகுதிக்கு கெனால் இரிகேஷன் மூலமா தண்ணி கொண்டு போனாங்க அதை சிறப்பாக பண்ணாங்க பாருங்க தண்ணி கீழே கெனால் போகும் அதற்கு மேல ஏன் சும்மா இருக்கணும்னு தண்ணி போற கெனால் மேல சோலார் பேனல் போட்டுருவார் ஸோ குஜராத்ல பாத்தீங்கன்னா தண்ணி கெனால்ல போகும் அதுக்கு மேல சோலார் பேனல் இருக்கும் அதுல சூரிய மின்சாரம் கிடைக்கும் அதுக்கு கீழே தண்ணி போகும் யாராவது அகமதாபாத் போயிருந்தீங்கன்னா தெரியும் ஒரு மாஸ் ராபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்துக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இன்னைக்கு அகமதாபாத் சிட்டி இருக்கு அதனால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது எப்படியெல்லாம் திட்டங்களை புதுமையான திட்டங்களை கொண்டு வந்து மிகச்சிறப்பாக சிறப்பாக குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார் இப்போ மூன்றாவது பாகம் மூன்றாவது பாகம் இந்தியாவுடைய பிரதமர் இந்தியாவுடைய பிரதமராக நான் அதிகமாக பேச உங்கள் எல்லோருக்கும் தெரியும் பத்தாண்டு காலமாக பிரதமருடைய ஆட்சியை வரக்கூடிய வர எனக்கு அடுத்து பேச இருக்கக்கூடிய தலைவர்கள் மிக அதிகமாக இதை பற்றி பேச இருக்கின்றார் அதனால் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மிக அற்புதமாக ஆட்சி செய்து மிக அற்புதமாக கட்சி பணி செய்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக இருந்து அசாத்திய உழைப்பினால் நீங்கள் யோசிச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து ஒரு மாநிலம் யோசிச்சு பாருங்க இருபத்தி ஒம்பது ஆண்டுகள் ஒரு கட்சியின் பக்கம் ஒரு மாநிலம் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க ஜனநாயகத்தில் சாதாரண வேலை இல்லை ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துலேயே தடுமாறுறாங்க ரெண்டு வருஷத்தில் தடுமாறுறாங்க ஆன்டி இன்குபன்சி வந்துருது இருபத்தி ஒம்பது ஆண்டுகள் ஒரு கட்சி ஒரு மாநிலத்துல ஆட்சியில் தொடர்ந்து இருக்கிறாங்க ஒரு ஒரு முறையும் ரெக்கார்டு பிரேக்கிங் மெஜாரிட்டியில் அந்த கட்சி ஆட்சிக்கு வருதுன்னா எந்த அளவுக்கு அடித்தளத்தில் அந்த கட்சியினுடைய உழைப்பு இருந்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி என்னுடைய வேண்டுகோள் இந்த புத்தகத்திலிருந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு பொலிட்டிக்கல் இன்ஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா உங்களுக்கும் இது ஒரு வழிகாட்டு ஒரு மனிதன் தனி மனிதனுடைய உழைப்பு எப்படிப்பட்ட சாம்ராஜ்யத்தை கட்டி அமைக்க முடியும் என்கின்ற ரகசியம் இந்த புத்தகத்தில் இருக்குது அதனால் ஒரு ஒரு குழந்தை செல்வங்களும் மாணவ செல்வங்களும் கூட நீங்கள் வாழ்க்கையில எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் கூட இந்த புத்தகம் நரேந்திர மோடி அவருடைய வாழ்க்கை அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை நீங்கள் படித்து எப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் படித்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மிக முக்கியமாக இந்து குழுமத்திற்கு குறிப்பாக இந்து தமிழ் திசைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு ஒரு சின்ன சின்ன சோகம் இருக்கும் மோடி ஐயாவை பற்றி எல்லா மொழியிலையும் போடுறாங்க குஜராத்தில் போட்டாங்க ஹிந்தியில் போட்டாங்க எல்லா மொழியிலையும் போட்டாங்க ஆனால் நம்முடைய தமிழ் இந்த புத்தகம் தானே பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர முடியும் எப்போ வரும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருந்த எனக்கு இந்து மிக முக்கியமாக இந்த அற்புதமான புத்தகத்தை வேகமாக தமிழிலே மொழிபெயர்ப்பு சென்று நமக்காக கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதனால் இந்து குழுமத்திற்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை தெரிவித்து இதே போன்று பல பணிகளை தொடர்ந்து அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றிகள் அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனுமதியோடு உங்களுடைய அனுமதியோடு இங்கே இருந்து நான் செல்வதற்கு நீங்கள் என்னை அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் உங்களிடம் நான் வேண்டுகோள் வைக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிச்சர் உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவேல் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் Nansí, ora que